بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين وهو ولي الصالحين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. فيقول الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رحيما. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுவை முற்றுமுழுதிலும் அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்லுபதேசம் செய்து கொள்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த தொடர்கிற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. வார்த்தையில் உண்மையானது அல்லாஹுடைய வார்த்தை, நடைமுறையில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறை. விடயங்களில் மிக கெட்ட காரியம் மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கப்பட்டவைகள், அவைகள் அனைத்தும் வழிகேடுகள். வழிகேடுகள் எல்லாம் நாளை மறுமை நாளில் நரகத்திற்கு இட்டு செல்லும் என்ற நபிகளாருடைய கூற்றை நினைவுபடுத்தியவனாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுடைய சிறந்த பண்புகளில் ஒன்று, அல்லாஹுக்கே உரிய பண்புகளில் ஒன்று அல் காபில் வல் பாசித். அல்லாஹு தாலா தான் நாடியவர்களுக்கு விரிவாக கொடுக்கிறான், அதே போன்று தான் நாடியவர்களுக்கு சுருக்கி கொடுக்கிறான் என்கின்ற இந்த பண்பு அல்லாஹுடைய விசேடமான பண்புகளில் உள்ள பண்பாகும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தான் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு விசாலமாகவும், தான் யாருக்கு நாடுகிறானோ அவருக்கு சுருக்கமாகவும் கொடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் அவனுடைய வாழ்க்கை ஏற்றமும் இரக்கமும் உள்ளதாகத்தான் இருக்கும்.
சிறிது காலம் சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடும் அவன் இருப்பான். இன்னும் சில காலம் சென்றுவிட்டால் கஷ்டங்களும் அதே போன்று நெருக்கடிகளும் சில நேரம் அவனை சூழ்ந்து கொள்ளும். வாழ்க்கை இப்படித்தான் பயணிக்கும். சற்று உயர்ந்து செல்லும், பிறகு சுருங்கி செல்லும். குறிப்பிட்ட காலம் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா பொருளாதாரத்தை சற்று அதிகமாக கொடுப்பான், பிறகு அல்லாஹ் குறைத்து விடுவான். சிலருக்கு ஆரம்பத்தில் குறைத்து கொடுப்பான், சிலருக்கு போக போக அதிகமாக கொடுப்பான். இது அல்லாஹுடைய ஏற்பாடுகளில் ஒன்று. வாழ்க்கை என்பது இப்படித்தான் பயணிக்கும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே விலைவாசி அதிகரித்த பொழுது சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹுடைய தூதரே, விலைவாசி அதிகரித்து விட்டது, குறிப்பிட்ட ஒரு விலையை மட்டும் நிர்ணயம் செய்யலாம் அல்லவா? சந்தையிலே விலையை கூட்டி விற்கக்கூடிய வியாபாரிகளிடத்தில் குறிப்பிட்ட ஒரு விலையை மட்டுமே குறித்து எங்களுக்கு விற்குமாறு கூறலாம் அல்லவா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த உலகத்தின் போக்கை உயர்த்துபவனும் இந்த உலகத்தினுடைய கருவூலங்களை எவ்வாறு அதிகமாக கொடுக்க வேண்டும், எதை சுருக்க வேண்டும், விலையை எப்படி நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பது அல்லாஹுடைய ஏற்பாடு. அவன்தான் அல் காபிது அல் பாசித்து ரஸ்ஸாக்கு. அல்லாஹ் சுருக்குபவன், அல்லாஹு தாலா விரிவாக கொடுப்பவன், அவன்தான் ரஸ்ஸாக், ரிசுக் அளிப்பவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா இந்த உலகத்தில் வழங்கியிருக்கக்கூடிய ரிஸ்க் என்பது அல்லாஹ்வுடைய முழு ஹசானாவையும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் அவனுடைய ஹசானாவில் ஒரு சிறிய பகுதியைத்தான் இந்த உலகத்தின் ரிஸ்காக அமைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹுடைய ஹசானா என்பது மிக விசாலமானது. ஆனால் அந்த ஹசானாவில் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எவ்வளவு வழங்க வேண்டும் என்று நிர்ணயம் செய்கிறானோ அதை அல்லாஹுடைய ஏற்பாட்டின் படி இந்த உலக மக்கள் சிலருக்கு அதிகமாகவும் சில மக்களுக்கு குறைவாகவும் அல்லாஹ் கொடுக்கிறான். அதனால் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது அல்லாஹ் எப்படி கூறுகிறான்? வைம் மின் ஷைஇன் இல்ல, எங்களிடத்தில் உள்ள எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹுடத்தில் அது தொடர்பான ஹசானா அல்லாஹுடத்திலே தான் இருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவ்வளவு ஹசானாவை வைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்கிறான்? அதை இறக்குகின்ற பொழுது வமா நுனஸ்ஸிலுஹு இல்லா பிகதரின் மஅலூம், அளந்து யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கின்ற நிர்ணயம் அல்லாஹுடைய ஏற்பாட்டில் இருக்கிறதோ அந்த நிர்ணயத்தை தான் நாம் இறக்கி வைக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் அவனுடைய ஹசானா எல்லாவற்றையும் இந்த உலக மக்கள் கொடு கொடுத்து விட்டால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுத்து விட்டால் மனிதர்கள் என்ன செய்வார்கள்?
பண ஆசையின் காரணமாக இந்த உலகத்திலே அடர்ந்து வர ஆரம்பித்து விடுவார்கள். அல்லாஹ் எப்படி அல் குர்ஆனிலே சொல்கிறான், வலவ் பஸத்தல்லாஹு ரிஸ்க லிஇபாதிஹி லபகவ் ஃபில் அர்லி. அல்லாஹ் தன்னுடைய ரிஸ்க் முழுவதுமாக இந்த அடியார்களுக்கு அப்படியே அதனுடைய கதவை திறந்து கொடுத்து விட்டால் மனிதர்களுடைய சுபாவம் என்ன? பணம் வருகிற பொழுது என்ன செய்வார்கள் என்றால் அடர்ந்து வர பார்ப்பார்கள். நல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி மாறுவார்கள் என்றால் தவறானவர்களாக மாற முயற்சி செய்வார்கள். ஒழுக்கமுள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்ள முயற்சி செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய ஒழுக்கத்துக்கு மாற்றமாக நடந்து கொள்ள முயற்சி செய்வார்கள். அமைதியாக பணிவாக நடக்கக்கூடியவர்களிடத்தில் அதிகம் பணம் வந்துவிட்டால் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் அடர்ந்து வர ஆரம்பிப்பார்கள், பெருமை வந்துவிடும். அதனால் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்ன செய்கிறான், அலர்ந்து எவ்வளவு தேவையோ மனிதனுக்கு ஏற்ற வகையில் அல்லாஹ் கொடுக்கிறான். அவனுடைய முழு ஹசானாவும் இந்த உலகத்தில் வழங்கப்படுவதில்லை. எங்கு மட்டும் வழங்கப்படுகிறது? சுவர்க்கத்தில் தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய முழுமையான ஹசானாவை வழங்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் இறக்கி வைத்திருக்கிறான். ஜுஸ் அன் வாஹிதன், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய முழு அருள்களில் ஒரே ஒரு அருளைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அன்ஸலல்லாஹு ஃபில் அர்லி, இந்த பூமியிலே ஜுஸ் அன் வாஹிதன் மினர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய அருளில் ஒரே ஒரு அருளைத்தான் இந்த பூமியிலே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அந்த ஒரு ரிஸ்கின் மூலம்தான் இந்த உலக மக்கள் எல்லோருமே தங்களுக்கு மத்தியிலே அன்பு செலுத்திக் கொள்கிறார்கள், ஒருவர் ஒருவரை கவனித்துக் கொள்கிறார்கள், பொருளாதாரத்திலே வசதியாக இருக்கிறார்கள். அந்த ஒரு ரஹ்மத் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹத்தா தர்ஃபஅல் ஃபரசு, ஒரு குதிரை, ஹாஃபிரஹா தன்னுடைய காலை, அன் வலதிஹா தன்னுடைய குட்டியை விட்டும் வெளி அது தவிர்த்து கொள்கிறது. குட்டியை பெற்றெடுத்த உடனே அந்த கால் அந்த குட்டிக்கு பட்டுவிடும் என்பதற்காக வேண்டி அந்த காலை விலக்கிக் கொள்கிற அந்த இரக்க சுபாவம் இருக்கிறதே அந்த குதிரைக்கு, அது கூட அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பூமியிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு ரஹ்மத்தில் உள்ள ஒரு பகுதியாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு செய்தியிலே புகாரியிலே சொல்லுகிற பொழுது மீதி தொண்ணூற்றி ஒன்பது அருள்களையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மறுமை நாளுக்காக வைத்திருக்கிறான். அல்லாஹ் இந்த உலகத்திலே தந்திருக்கக்கூடிய அருள்களில் ஒரே அருளை மட்டும் இங்கே வைத்துவிட்டு மீதம் தொண்ணூற்றி ஒன்பது அருள்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மறுமை நாளுக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதனால் தான் இந்த உலகத்தில் எவ்வளவுதான் பணம் வந்து சேர்ந்தாலும் முழுமையான சந்தோஷத்தை ஒரு நாள் அனுபவித்து விட முடியாது.
முழுமையான சந்தோஷம் எங்கு கிடைக்கிறது என்றால் சுவர்க்கம் செல்லக்கூடியவருக்கு தான் கிடைக்கிறது. இந்த உலகத்திலே உள்ள பங்கீடு எப்படி இருக்கும்? ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. ஒன்றை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூட்டி கொடுப்பான், இன்னொரு பக்கத்தால் குறைத்து கொடுப்பான். சிலருக்கு அதிகமாக கொடுப்பான், சிலருக்கு குறைத்து கொடுப்பான். ஆனால் மறுமை என்று வந்துவிட்டால் அங்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தெளிவாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எப்படி மறுமை நாளில் சுவர்க்கத்தில் செல்லக்கூடியவருக்கு சொல்லப்படும், அனுபவியுங்கள், எந்த கஷ்டத்தையும் நீங்கள் சுவர்க்கத்திலே அனுபவிக்க அதாவது அனுபவிக்க மாட்டீர்கள் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொல்கிறான். சுவர்க்கத்திலே நீங்கள் எல்லா சுகத்தையும் அனுபவியுங்கள், எந்த கஷ்டமும் இருக்காது. இந்த தியரி வந்து உலகத்தில் அப்ளை ஆக மாட்டாது. மறுமை நாளில் மாத்திரம்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையான ரிஸ்கை தருகிறான். ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹ் தருகின்ற பொழுது அதை அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பங்கீடு செய்வதை நாங்கள் பார்க்கலாம். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபலவ் யஅலமுல் காஃபிரு பிகுல்லில்லதி இன்தல்லாஹி மினர் ரஹ்மா. அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய எல்லா அருள்களையும் விளங்கியிருப்பார்களேயாக இருந்தால் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? லம் யைஅஸ் மினல் ஜன்னா, சுவர்க்கத்தை பார்த்து அவர்கள் சடைவடைய மாட்டார்கள். சுவர்க்கத்தில் இவ்வளவு பொக்கிஷம் இருக்கிறதா என்று அவர்கள் நகைச்சுவையாக பார்க்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய அருளை அவர்கள் அறிந்து கொள்வார்களேயாக இருந்தால் சுவர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஒரு மூமினை பொறுத்தவரையில் நரகத்தை அவன் பயப்படுவானேயாக இருந்தால், அல்லாஹுடைய அந்த அருளை அவன் உள்வாங்கிக் கொண்டால் நரகத்தை அவன் பயப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆக நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அருள்களில் ஒரு பகுதியை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான். அதில் சிலருக்கு அல்லாஹ் அதிகமாக வழங்குகின்ற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சிலருக்கு குறைத்து வழங்குவதை நாங்கள் பார்க்கிறோம். இதுதான் அல் காபிது வல் பாசித் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய ரிஸ்க்கு எப்படி வருகிறது? எங்களுடைய முயற்சியால் மட்டும் வருகிறதா என்றால் இல்லை. அல்லாஹுடைய ஏற்பாடு என்ற ஒன்று இருக்கிறது. சில நேரம் நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எங்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்க வேண்டும், ரிஸ்க் அதிகரிக்க வேண்டும் என்று நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அல்லாஹுடைய ஏற்பாடு என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுக்கு ரிஸ்க்கு வந்து சேருவதை நாங்கள் பார்க்கிறோம். சில நேரம் நாங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய ரிஸ்க்கு வித்தியாசமானது. சில நேரம் நாங்கள் முயற்சி செய்வோம் அதிகமாக, சிலர் அந்த அளவுக்கு முயற்சி செய்ய மாட்டார்கள். ஆனால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு கணக்கின்றி கொடுத்து கொண்டிருப்பான்.
முயற்சி செய்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ் வரையறையோடு அளந்து கொடுத்து கொண்டிருப்பான். இது அல்லாஹுடைய ஏற்பாடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. அதனால் தான் சொல்லுவார்கள், அர் ரிஸ்கு, ரிஸ்கு என்பது மக்ஃபூலுன் வ மக்சூமுன் என்று சொல்லுவார்கள். அதை பங்கு போடுகிற அதிகாரம் அல்லாஹுடைய கையில் தான் இருக்கிறது. அதை பொறுப்படுத்திக் கொண்டவனும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மாத்திரம்தான். அதனால் தான் ரிஸ்கு என்கிற விஷயத்தில் நாங்கள் அதிகம் கவலை கொள்ளக்கூடாது. சில நேரம் எங்களுக்கு குறைவாக கிடைக்கின்ற பொழுது அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்பதை முழுமையாக நாங்கள் நம்ப வேண்டும். அப்படி நம்புகிற நேரத்தில் நாங்கள் எதை குறித்தும் பயன் பயப்பட தேவையில்லை, எதை குறித்தும் கவலை கொள்ள தேவையில்லை. எதிர்காலம் எப்படி வருமோ, எங்களுக்கு இவ்வளவுதானே பொருளாதாரம் இருக்கிறது, எதிர்காலத்தை நினைத்த ஒரு கவலை அல்லது ஒரு பயம் ஒரு பொழுதும் ஒரு மூமினுடைய உள்ளத்தில் வரவே கூடாது. அதே போன்று அடுத்ததாக பொருளாதாரத்தை அவசரப்பட்டு தேட வேண்டும் என்கிற ஆர்வமும் எங்களுக்குள் வரக்கூடாது. இது மிக முக்கியமான மூமின்களுடைய பண்பாகும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, மன் கான யுரீதுல் ஆஜிலத அஜ்ஜல்னா லஹு ஃபீஹா. சிலர் பொருளாதாரம் அவசரமாக வந்து சேர வேண்டும், அவசரமாக வந்து சேர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்படி ஆசைப்பட்டு உலகத்தை மட்டும் மையமாக வைத்து யார் பொருளாதாரத்தை தேடுகிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து முடித்து விடுவான் அவசரமாக. ஆனால் மறுமையில் அவர்களுக்கான பங்கு இல்லாமல் இருக்கும். ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் பொருளாதாரத்தை அவன் தேடுகின்ற பொழுது அவன் அல்லாஹுக்காக மறுமைக்காக என்றுதான் தேட வேண்டுமே ஒழிய பொருளாதாரத்தின் மீது பேராசை உள்ளவனாகவோ அல்லது அவசரமாக அதை நான் அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேராசையின் காரணமாகவோ பொருளாதாரத்தை என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸ்தப்திஉ அர்-ரிஸ்க, ரிஸ்க் வரவில்லையே, ரிஸ்க் வரவில்லையே, ஏன் அவசரமாக வராமல் இருக்கிறது, ஏன் அவசரமாக வராமல் இருக்கிறது, இப்படி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபைன்னஹு லம் யகுன் அபுதுன் லியமூத ஹத்தா யப்லுகஹு ஆஹிரு ரிஸ்கின் ஹுவ லஹு. எந்த அளவுக்கு என்றால் அவன் மரணிக்கின்ற அந்த சந்தர்ப்பம் வருவதற்கு முன்னால் அவன் அடைய வேண்டிய ரிஸ்கை அவன் அடையாமல் மரணிக்கவே மாட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நமக்கென்று எழுதியது நிச்சயமாக வந்து சேர்ந்தே ஆகும். அது கடைசி மூச்சுக்கு முன்னால் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் எதெல்லாம் ஒரு மூமினுக்கு ரிஸ்காக வந்து சேருமோ, சேர வேண்டுமோ, அது எல்லா ரிஸ்குகளும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் வந்து சேர்ந்தே ஆகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஃபத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், வ அஜ்மிலு ஃபி தலபி, ஹலாலான முறையில் நீங்கள் சம்பாத்தியத்திலே ஈடுபடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? யதுல்லாஹி மல்ஆ, அல்லாஹுடைய கை என்பது நிரப்பமாக இருக்கிறது. லா யகீலுஹா நஃபகத்துன், அல்லாஹ் இந்த அகிலத்தாருக்கு எவ்வளவுதான் செலவழித்தாலும் அல்லாஹ்விடத்தில் அது குறைவை ஏற்படுத்த போவதே கிடையாது. சஹாவுல் லைலி வன்னஹார், அல்லாஹ் இரவிலும் பகலிலும் அவனுடைய அருளை ரிஸ்கை கொட்டிக்கொண்டே இருக்கிறான் இந்த உல உலகத்தார் அகிலத்தாருக்காக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு ஒரு கேள்வி கேட்கிறார்கள். என்ன கேட்கிறார்கள்? அரஅய்தும் மா அன்ஃபக முன்து ஹலக்கல்லாஹு ஸமாவாதி வல் அர்ல, நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அல்லாஹ் இந்த பூமியையும் இந்த வானத்தையும் படைத்த நாளிலே இருந்து இந்த அகிலத்தாருக்கு அவன் செலவு செய்து கொண்டே இருக்கிறான் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். ஃபைன்னஹு லம் யகிபு மா ஃபீ யதிஹி, அவனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிஸ்க் என்பது ஒரு பொழுதும் குறையாது. நமக்கு தருவதற்கு அவன் கஞ்சப்படுவதும் கிடையாது, நமக்கு தர இயலாத சூழ்நிலையில் அவன் இருப்பதும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள்? வபி யதிஹில் மீசான், அல்லாஹ்வுடைய கரத்தில் தான் மீசான் என்கிற அந்த தராசு இருக்கிறது. யஹ்ஃபிது வ யர்ஃபஉ, சில நேரம் அவன் உயர்த்துகிறான், சில நேரம் அவன் அதை பணிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை உண்மையாக நாங்கள் விளங்கிக் கொள்வோமையாக இருந்தால் எங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் சிறியதாகத்தான் தெரியும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த ஈமான் மிக முக்கியமான விடயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஹுவல் காபிது வல் பாசித், அவன்தான் சுருக்கக்கூடியவன், அவன்தான் விரிவாக தரக்கூடியவன் என்கின்ற மிக முக்கியமான ஒரு பாடத்தை இந்த செய்தியிலே இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்வோமாக. வாஹ்ரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய ரிஸ்கை எங்களுடைய அமல்களின் மூலமும் அதிகப்படுத்த முடியும்.
அல்லாஹ் அல் குர்ஆனில் என்ன சொல்கிறான்? ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா. யார் அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் நினையாத புறத்திலே இருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ரிஸ்கை கொடுத்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். இன்னொரு செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? யார் ஒருவர் தன்னுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து நடந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். இப்படி அமல்களின் மூலம் அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்தில் இறையச்சம் இருக்கிறது என்று கண்டுகொண்டால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய ரிஸ்கை எங்களுக்கு தர போதுமானவனாக இருக்கிறான் என்பதை அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், ரிஸ்கை பொறுத்தவரையில் ரிஸ்க் என்பது வெறுமனே பொருளாதாரம் மாத்திரமல்ல. அதே போன்று நாங்கள் ஒவ்வொரு பணமாக எண்ணுகின்ற எண்ணிக்கையை கொண்டு மாத்திரம் ரிஸ்க் அமைவதில்லை. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவுடைய ரிஸ்க் என்பது விசாலமானது. உள்ளத்தில் இருக்கக்கூடிய மன நிம்மதி அது ஒரு ரிஸ்க்கு. அல்லாஹ் இவ்வளவு தூரம் நம்மளை வைத்திருக்கிறானே அது ஒரு ரிஸ்க்கு. அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா கஷ்டம் இல்லாமல் எங்களை வாழ வைத்திருக்கிறானே அது ஒரு ரிஸ்க்கு. சிறிய அளவிலாக இருந்தாலும் அல்லாஹுடைய இரக்க பார்வையை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான் அல்லவா, அது அல்லாஹுடைய ரிஸ்க்கு. எனவே ரிஸ்க்கு என்பது மிகவும் விசாலமானது. அதனால் தான் நாங்கள் பார்க்கிறோம், இன்றைக்கு சிறிய அளவில் இருக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் அதிகமாக உழைக்கக்கூடியவர்கள் சில நேரம் அல்லது ஹராமான வழியில் வட்டி இது போன்ற மோசமான ஹலாலான சம்பாத்தியங்களின் மூலம் சம்பாத்திய செய்யக்கூடியவர்களுக்கு அவர்கள் எவ்வளவுதான் பணத்தோடு இருந்தாலும் ஒரு சிறிய அளவு சந்தோஷத்தையும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவருடைய உள்ளத்தில் வைப்பதில்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை நாங்கள் சுருக்கி கொள்ளக்கூடாது பணத்தில் மாத்திரம். அல்லாஹுடைய ரிஸ்கை நாங்கள் சுருக்கி கொள்ளக்கூடாது வீடு, காணி, பூமி இப்படியான விஷயங்களில் மாத்திரம் அல்லாஹுடைய ரிஸ்கை ஒரு பொழுதும் நாங்கள் சுருக்கி கொள்ளக்கூடாது. அல்லாஹுடைய ரிஸ்க் என்பது நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு மூமினுக்கு அல்லாஹ் எதை ஏற்படுத்தி கொடுக்கிறானோ அதுதான் உண்மையான ரிஸ்க். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு ஹதீதை சொல்லி இந்த ஹுத்பாவை நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். புகாரியிலே வரக்கூடிய செய்தி, உத்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஆரம்ப காலத்தில் இந்த துன்யா எப்படி இருந்தது, என்பதை பிறகு கடைசி காலத்தில் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த துன்யா எப்படிப்பட்டது என்றால், ஃபஇன்ன துன்யா கத் ஆதனத் பிஸ்ஸர்மி, இந்த துன்யா எப்படிப்பட்டது என்று சொன்னால் அது ஒரு நிலையில்லாத ஒரு தன்மை கொண்டது, அறுபட்டு போகக்கூடிய தன்மை கொண்டது. வவல்லத் ஹஸ்ஸா, எப்படி சொல்கிறார்கள், அது எப்படி வரும் என்றால் அவசரமாக வரும், அவசரமாக போய்விடும் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்லுகிறார் என்றால் ஒரு உதாரணம் சொல்லுகிறார்கள். இந்த துனியாவுக்கு என்ன உதாரணம் என்றால், ஒரு பானத்தை நீங்கள் அருந்துகிறீர்கள், அணு அருந்துகிற பொழுது அதை அருந்தி கொண்டே செல்லுகிறீர்கள், இறுதியில் சொட்டு அது மிஞ்சுகிறது, இறுதியில் அது ஒரு மண்டியான ஒரு நிலைமைக்கு வருகிறது. அதை நீங்கள் கஷ்டப்பட்டு குடிக்கிறீர்கள். ஆரம்பத்தில் நீங்கள் அவசரமாக குடித்து கொண்டு வந்தீர்கள், பிறகு அது முழுமையாக தீர்ந்து ஒன்றுமே இல்லாததாக அது மாறிவிடுகிறது. இதுதான் துன்யா. துன்யா எப்படி இருக்கும் என்றால் ஒரே நிலைமையில் இருக்காது. இன்றைக்கு பொருளாதாரம் இருந்தால் நாளைக்கு அது மாறி சென்று விடும் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்கள், வஇன்னக்கும் முன்தகிலூன மின்ஹா இலா தாரின் லா ஜவால லஹா, நீங்கள் அவசரமாக இங்கிருந்து கிளம்ப போகிறீர்கள். எங்கு போக போகிறீர்கள்? இலா தாரின் லா ஜவால லஹா, எந்த ஒரு, அதாவது எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்றால் நீக்கமே இல்லாத நிரந்தரமான ஒரு வீட்டை நோக்கி நீங்கள் செல்ல போகிறீர்கள் என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்கள்? அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த பொழுது ஏழு பேர்களில் ஒருவனாக இருந்தேன். மாலனா தாமுன், சாப்பிடுவதற்கு சாப்பாடு எங்களுக்கு இருக்கவில்லை. இல்லா வரக்கு ஷஜரி, மரங்களுடைய இலைகளை எடுத்துத்தான் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். ஹத்தா கரிஹத் மின்னா அஷ்டாகுனா, அந்த இலைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் புண்ணாக மாறிவிட்டது என்று சொல்லிவிட்டு எந்த அளவுக்கு சொல்கிறார்கள், லகத் இல்தகத்து புர்தத்தன், தூங்குகின்ற பொழுது குளிரின் காரணமாக போர்த்துவதற்கு எங்களுக்கு போர்வை இருக்காது. நான் நடந்து செல்லுகின்ற பொழுது ஒரு போர்வையை கண்டெடுத்து கொண்டேன். அதை எடுத்துக்கொண்டு வந்து நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், ஃபஷகக்துஹா பைனி வ பைன சஅதின், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த போர்வையில் பாதியை கிழித்து அவருக்கும் பாதியை கிழித்து எனக்கும் நான் எடுத்துக்கொண்டுதான் நாங்கள் தூங்கி கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது என்று சொல்லிவிட்டு என்ன சொல்கிறார்கள், இப்பொழுது அவர்கள் பசராவினுடைய தலைவராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரெல்லாம் மரணித்து ப பல வெற்றிகளை கண்டு பசராவில் அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். கூஃபாவில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். அப்பொழுது இருக்கிற பொழுது இதை சொல்கிறார்கள். அந்த காலம் இலையை சாப்பிட்டு கொண்டிருந்த கஷ்டமான காலம், இப்பொழுது உள்ள காலம் தலைவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இறுதியாக என்ன சொன்னார்கள், அஊது பில்லாஹி, அல்லாஹ்விடத்தில் பாதுகா பாதுகாப்பு தேடுகிறேன், மின் அகூன அலீமன் ஃபீ நஃப்சி, இதெல்லாம் வந்து சேர்ந்த உடனே நான் பெரிய நபர் என்று நான் நினைப்பதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லிவிட்டு, இப்படி நான் பொருளாதாரம் வருகின்ற பொழுது பெருமை அடிப்பதை விட்டும் பாதுகாப்பு தேடி அல்லாஹ்விடத்திலே நான் சிறந்த மனிதனாக மாற வேண்டும் என்கிற அந்த துவாவை அவர்கள் செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த ஹுத்பாவில் மிக சுருக்கமாக இறைவனுடைய அருள் என்பது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எவ்வளவு தருகிறானோ அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். மறுமையில் தான் உண்மையான வெற்றி இருக்கிறது. மறுமையில் கிடைக்கக்கூடிய ரிஸ்க் தான் உண்மையான ரிஸ்க் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்வோமாக. அப்படி விளங்கிக் கொள்வோமையாக இருந்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி நாளை மறுமை நாளில் சிறந்த ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு ஏற்பாடு செய்வான். அதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அல்லாஹுக்காக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.